Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பகோணம் போகிறேங்க. சுவாமி மலையில் இருக்க முருகரை பார்க்குறதுக்கு. நான் 5 படை வீடு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது வந்து 6ஆம் படை வீடு கிடையாது. நான் பார்க்குற முருகருக்கு இப்போ எனக்கு டைம் கிடைக்கும் போது பார்க்கணுன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு ஒரு ஏம் 6 படை வீடு. இது இப்போ வந்து இது 4ஆம் படை வீடு. ஆனால் இப்போ தான் வந்து இது நான் போகிறேன். இது முடிச்சிட்டேன்னா நான் வந்து 6 படை வீடு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கும்பகோணம் வந்து அந்த ஊர் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்ததுங்க. போகிற வழி எல்லாமே குளிக்க கூட இல்லை, அதுதான் தலை வலிக்கு வரும். சாரி, குளிச்சிட்டேன். குளிச்சுட்டு தலை கூட காய வைக்கல, தப்பாக எடுத்துக்காதீங்க. குளிச்சுட்டு தலை கூட காய வைக்கல, அது அப்படியே போயிட்டேன் ஈரத்தோடு. அதுதான் உங்ககிட்ட காமிச்சேன். பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் நல்லா கன்னியாகுமரி போயிருக்கேன் நான். கன்னியாகுமரியில் இப்படி தான் இருக்கும், ரெண்டு பக்கம் நல்லா தென்னை மரம்லாம் நல்லா இருக்கும். நாகர்கோவில் சைட்லாம் அந்த மாதிரியே இருந்தது இந்த ஊர் பார்க்குறதுக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்த முருகர் கோயில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி மலையில் முருகர் வந்து அவருடைய அப்பா சிவனுக்கே ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை வந்து சொல்லி கொடுத்துருக்குறாருங்க. அந்த அப்பனுக்கு பாடம் சொல்லி கொடுத்த சுப்பையான்னு சொல்லிட்டு நம்ம முருகரோட பாட வரியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி ஒரு அவருக்கு வந்து அப்பாவுக்கே அவர் வந்து கிளாஸ் எடுத்திருக்காரு குருவாக இருந்து. அந்த கோயில் வந்து இதுதான் ஸ்பெஷல் சுவாமி மலை. ரொம்ப நல்லா இருந்தது, பீஸ்ஃபுல்லாக இருந்தது. போனோன்னா பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்த மாதிரி இருந்தது. ஸ்டெப்ஸு ஏறி போகிற மாதிரி தான் இருந்தது மலை மேலே. ரொம்ப நல்லா இருந்தது. போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். போகிற வழியெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுதான் எல்லாத்தையும் வீடியோ ஷூட் பண்ணிட்டு போயிட்டுருந்தேன். நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் தங்கமயிலில் போனது ஒர்க்கு இன்னும் முடியலை. இது வந்து சண்டே மண்டே வந்து கம்பல்சரி பார்த்து வாங்கிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. சரி, அந்த ஒன் டே வந்து வேஸ்ட்டு பண்ண தேவையில்ல, அப்படி சாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் கும்பகோணம் கிளம்பிட்டேன். வந்தாச்சுங்க, கும்பகோணம் வந்தாச்சு. சுவாமி மலை முருகரை தரிசிக்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க முருகரை பார்க்கும் போது. ஏன்னா நான் நினச்சி கூட பார்க்கல 6 படை வீடு நான் முடிப்பேனா என்னன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன். கோயில்கிட்ட வந்தாச்சு. இப்போ வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நம்ம சாமியை பார்க்க போயிடலாம். பார்த்தீங்கன்னா அந்த ஓம்னு கருணை கடலின்னு போட்டிருக்கு. கோயில் உள்ளே போயாச்சு. போயிட்டு இப்போ சாமியை உள்ளே அங்கே வீடியோ எடுக்க உள்ளே அலோடு இருக்கா என்னன்னு தெரியலை, பார்க்கலாம். முருகரை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. சாமியை பார்த்தாச்சு, சாமி தரிசனம் நல்லபடியாக கிடச்சிது. இப்போ இந்த ஸ்டெப்ஸ் வழியாக தான் மேலே ஏறி வந்தோம். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே ஸ்டெப்ஸில் வந்து இப்போ நம்ம கீழே இறங்கி வரோம். என்ட்ரன்ஸில் ஒரு விநாயகர் இருந்தார். அவரை நான் வீடியோ எடுக்கலை. இப்போ வரும்போது திரும்ப கோயிலை வந்து சுற்றி வந்தேன். பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்லா காமாக இருந்தது. ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது. என் ஃபேஸ்லேயே அது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
ஒரு ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம். அந்த ஆறுபடை முருகரையும் பார்த்துட்டோமேன்ற ஒரு ஹாப்பினஸ் எனக்கு. சரி, அப்படியே ஒரு முருகர் வெளியே இருக்கிற விநாயகரையும் பார்த்துட்டு அவருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு முடிச்சாச்சுங்க. கோயிலை வலம் வந்தாச்சு. வந்துட்டு விநாயகரையும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ கிளம்ப போகிறேன். வெளியே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் கடைலாம் இருக்கும்ல, எனக்கு வந்து சரி இந்த கோயிலுக்கு வந்தவங்க சின்னதாக எதனா ஒரு ஞாபகமாக வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு கடையில் வந்து சுவாமிமலை முருகர் வந்து அதை வந்து வாங்கிக்கிட்டேன் நான். வாங்கிக்கிட்டு கிளம்ப வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் வந்து எனக்கு பெரிய பலமாக இருக்கும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு. நீங்கள் யார் யாரெல்லாம் சுவாமிமலை போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன் யார் யார் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. கிளம்பியாச்சு. மன நிறைவோடு முருகரை பார்த்த சந்தோஷத்தோடு திரும்ப ரிட்டன் கிளம்பியாச்சு. திருச்சி கிளம்பியாச்சு. நாளைக்கு தங்கமயில் போகணும், ஜுவல்ஸ் எடுக்கணும். Okay friends, bye.